அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எதுக்காக இங்கே இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவுடைய 47வது ஜோதிட கருத்தரங்கம் வந்து இனிதே ஆரம்பமாகி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு தான் நாம் எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். அதற்காக வந்துள்ள தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்கள், நிர்வாகக்குழு சேவைக்குழு உறுப்பினர்கள் மற்றும் தர்மசாஸ்தா மீது ஆர்வமுள்ள அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியின் முதலாவதாக கடவுள் வாழ்த்து பாடுவதற்காக திருமதி ஜெயந்தி வேணுகோபால் அம்மா அவர்களை மேடை கலக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ விக்னோபசாந்தயே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. திருச்சிற்றம்பலம். வேறு தோழி வங்கன் விட உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை கையில் அங்குச பாசாங்குசம் கரும்பு வில்லமங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம். உமா கோமலஹஸ்தாப்ஜ சம்பாவித லலாடகம் ஹிரண்ய குண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஷஜம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வரபுத்ராய தீமகி தன்னோ முருக பிரசோதயா. இந்த பழனிக்கு வந்ததுனால அவர் பழனி திருப்புகழ் ஒன்று சின்னதாக பாடிடலான்னு. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும்.
ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலமிதே என வினாவிலும் ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவளே அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கடமோடெனது தீவினையெல்லாம் அடி நீடுதனில் வேல் விடுங்கும் மடங்கள் வேலா. சீறி வருமாற உனதாவினுனை மானமுக தேவர் துணை வாசிக்கரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. தேவர் வரதா முருகா தம்பிரானே தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.
நன்றிமா. அடுத்ததாக குத்துவிளக்கு ஏற்றுவதற்கு ஜோதிட தேசிய கீதம் ஒலிக்கப்படும். அனைவரும் எழுந்து நின்று ஜோதிடத்திற்கு மரியாதை செலுத்துமாறு கேட்டு.
திடம் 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 கடம் தாங்கும் ஜோதிடம் ஜோதிடம் மனம் மயங்கும் ஜோதிடம் எங்கும் நிறைந்த எங்கள் ஜோதிடம் உயிரணுவில் பிறக்கும் எல்லாம் ஜோதிடம் அகிலம் எங்கும் ஒளியே பரம் படைத்த ரகசியம் தினம் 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 சொல்லிடம் மனம் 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 மயங்கும் ஜோ.
கணிதம் ஜோதிடம் மகாரிஷிகள் தந்த உயிரினம் எங்கள் என்றும் உயிராய் காதிடம். ஜோதிடம் நித்தம் ஜோதிடம் எங்கள் ரத்தம் சொல்லும் மன அது வெளி வீதி பிரம்மாண்டம் பஞ்சபூதம் நட்சத்திரமே மணம் மணம் மயங்கும் ஜோதி பஞ்ச போல் தோடு தினம் தினம் சொல்வோம் ஜோதிடம். மணம் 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 மயங்கிடம்.